அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால் திருப்பள்ளியெழுச்சி 9-10 பாடல் பொருளை பார்க்கலாம். விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தோனே வன்திருப்பெருந்துறையாள் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களித்தரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: விண்ணில் உலகிலுள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே, கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமற நிறைந்தவனே, நீயே இந்த உலகின் உயிர் எம்பெருமானே, நீ கண்விழித்தால் இந்த உலகம் வாழும். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 10. புவனியில் போய் பிறவாமையில் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னளந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவனே, பூமியில் பிறந்த அடியார்களுக்கெல்லாம் சிவனாய் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நாம் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போகிறோம் என்று திருமாலும் அவனது உந்தித் தாமரையில் பிறந்த மலரவனான பிரம்மாவும் வருந்தி இருக்கின்றனர். எனவே நீ உண்மையான கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாய் இருக்கிறாய். எவருக்கும் கிடைக்காத அமுதமே, நீ பள்ளி எழுந்தருள்வாயாக. தோஷங்கள் நீக்கி செல்வ செழிப்பு தரும் மார்கழி நோன்பு முடிந்துவிட்டது. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.